Hello friends, hi, welcome to Meena sweet home. இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? அதாவது வெயில் காலம்னாலே நமக்கு வந்து மாங்காய், வெள்ளரிக்காய், நொங்கு இதெல்லாம் நமக்கு சீசனில் கிடைக்க ஆரம்பிச்சிரும். சீசனில் மாங்காய் வந்தாலே எங்கள் வீட்டில் சங்கீதாவோட கதை ஊறுகாய் போடணும் தான், சரியா? அதனால் மாங்காய் வந்து இது கோயம்பேடில் வாங்கினோம், நல்லாயிருக்கு. ஒரு கிலோ 50 ரூபான்னு தான் கொடுத்தாங்க. இங்கெல்லாம் 80 ரூபா. அதனால் ஒரு 1.5 கிலோ வாங்கி நறுக்கியிருக்கேன் பொடியாக. இது வந்து கொஞ்சம் வெந்தயம் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவு. அதே மாதிரி கடுகும் ஒரு ஸ்பூன் அளவு. தாளிக்க நல்லெண்ணெய், சரிங்களா? நாம் என்ன பண்ணலாம், இந்த கடுகையும் கடாயை காய வச்சுருக்கேன். கடுகையும் வெந்தயத்தையும் ஒன்றாவே வறுத்து எடுத்துக்கலாம், சரியா? அதாவது நல்ல மிதமான சூட்டில் வறுத்துக்கணும். கடுகு பொரியணும்லாம் கிடையாது, நல்லா மணக்க ஆரம்பிச்சோன்னே எடுத்தாலே போதும். அது சூடாக இருக்கிறதுனால பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். இது வந்து வாசனைக்கும் ருசிக்காகவும், சரிங்களா? கொஞ்சம் போதும், 1.5 கிலோன்றனால. அதுலேயும் 2 பழுத்துருச்சு, அதனால தான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். பொரியிறது தெரியுது பாருங்கள். எல்லாமே பொரிஞ்சு முடிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஒரு தட்டில் போட்டு ஆற விடணும். ஒரு தட்டில் போட்டு ஆற விட்டுட்டு வறுக்கணும். இந்த மாதிரி பரத்தி போட்டு 2 நிமிஷம் ஃபேனில் வைங்க, ஆறிடும். இங்கே பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் நெரு நெரு இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, டேஸ்ட்டாக தான் இருக்கும், சரிங்களா? இப்போ திரும்ப நம்ம அடுப்பில் எண்ணெய் காய பாத்திரத்தை காய வச்சாச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் அளவு ஊற்றிக்கோங்க. அதாவது ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டு போகாது, மணமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அப்படி இருக்கும், சரியா? சரி, ஓகே. எண்ணெய் காயுது, நான் ஃபுல்லாக வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காயிற வரைக்கும் தான் ஃபுல்லாக வைக்கணும். அதுக்கடுத்து நீங்கள் சிம்மில் வச்சு தான் செய்யணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு போடுங்க. இதுக்கடுத்து கொஞ்சமாக வெந்தயம், இங்கே பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு தான், நிறைய இல்லை.
கடுகு வந்து ஒரு ஸ்பூன் அளவு போடுங்க. ஏன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கடுகு. நம்ம ஊறுகாயில் போட்டோன்னா கடுகு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுபட்டு போட்டாச்சு மூணுமே. எல்லாம் சேர்ந்து பொரியட்டும். கட்டு கட்டு டிக்கு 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 அப்படி பொரியுது. சும்மா அப்படி ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. பொரிஞ்சோனே, இப்போ நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம், சரியா? பொரிஞ்சோனே பொரிஞ்சு முடிச்சிருச்சு. இப்போ நம்ம மாங்காய் ஃபுல்லாத்தையும் போட்டுடலாம். மாங்காய் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. எண்ணெய் எல்லாம் எல்லா மாங்காலையும் படுற மாதிரி. ஊறுகாய் செய்கிறது ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லை. இந்த நறுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான வேலை. அதை கூட நம்ம செய்கிற வேலையை ரசித்து செஞ்சோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஐயோ ஏன்டா செய்யணும்னு நினச்சி செஞ்சோம்னா அது கஷ்டமாக தான் இருக்கும், சரியா? நான் ரசித்து செய்வேன். இந்த காய் நறுக்கிற வேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காய் நறுக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபாஸ்ட்டாக செஞ்சிருவேன். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம சால்ட்டு போட்டுறணும். சால்ட் வந்து எப்படி தெரியுமா, நான் கையிலே அள்ளி போட்டு பழகிட்டேன். அளவு இல்லாமல், அளவு தெரியும் ஆனாலும் கையில் அள்ளி போட்டு பழகிட்டேன். நீங்கள் வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு போடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது. உப்பு கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டோம்னா உப்பு புளிப்பை இழுத்துரும். அதுக்காக நல்லா இந்த மாதிரி பரட்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சுனாலே பசங்க எப்போ பார்த்தாலும் தயிர் சாதம் மாங்காய் ஊறுகாய், தயிர் சாதம் மாங்காய் ஊறுகான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுவே நல்லாயிருக்கும், போதுமா போதுமான்னு சொல்லுவாங்க. கஞ்சி போட சொல்லுவாங்க டெய்லி வீட்டில். நைட்டு சாதம் எக்ஸ்ட்ரா வடித்து சாதத்தில் தயிர் தண்ணி ஊற்றி வச்சுருவேன். இதே சாப்பிட்டுப்பாங்க காலையில். நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இப்படி வதக்கும் போதே ஒரு மாங்காய் குட்டியை எடுத்து சாப்பிட்டு பாருங்க. உப்பு பிடிச்சிருக்கா? லைட்டாக உப்பு பிடிக்கல. இப்போ என்ன பண்ணுங்க, இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போடுங்க.
போட்டு கிண்டிட்டே இருக்கணும். நல்லா லைட்டாக வதங்கணும். இங்கே பாருங்க, அந்த பச்சை கலர் எல்லாம் மஞ்சள் கலர் நிறம் மாறுது பாருங்க, அந்த மாதிரி வதங்கணும். வதங்கிடுச்சா? நீங்கள் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க லைட்டாக. ஏன்னா ரொம்ப ஊற்றக்கூடாது, லைட்டாக. ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். இருந்தாலும் நாங்கள் அதிகமாக அந்த எண்ணெய் திகட்டுற அளவுக்குலாம் செய்ய மாட்டேன், கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி நல்லா பரட்டிக்கோங்க. உப்பு நம்ம போட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம். கலர் மாறிடுச்சு பாருங்க பாதி காயில். பார்க்கும்போதே எல்லாருக்கும் வாயில் எச்சி ஊறுமே. அப்படி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். மிளகாய் பொடி போட போகிறேன், ஒரு 1.5 ஸ்பூன் அளவு. ஏன்னா நம்ம கடுகு வெந்தயம் அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சமாக போட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பாருங்கள், கலர் தெரியும் உங்களுக்கு. பத்தலைன்னா நீங்கள் திரும்ப போட்டுக்கலாம். நிறைய போட்டுட்டா காரம் வச்சுன்னா, காரம் அதிகமாயிட்டுன்னா நீங்கள் சாப்பிடவே முடியாது. இங்கே பாருங்கள், இன்னும் போடணும், இன்னும் கொஞ்சம் போடுங்க. இன்னும் கொஞ்சம் இந்த கலருக்காக. அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வேணும்னு. கரெக்டாக 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன், பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு அப்பயே தெரியும் டேஸ்ட்டு, காரம், உப்பு எல்லாம். இன்னுமே கம்மியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ தான் அந்த ஊறுகாய் கலர் வருது பாருங்கள். நான் வெறும் மிளகாத்தூள் போட மாட்டேன் எப்பயுமே ஊறுகாய்க்கு. தனியாவும் மிளகாவும் சேர்த்து சமையலுக்கு அரைச்சி வச்சுருப்பேன், அதை தான் போடுவேன் இதில். நல்லா இருக்கு பாருங்கள், கலர் வந்துருச்சா? மீடியமில் வச்சு இந்த மாதிரி சுருள சுருள பரட்டணும். விட்டுட்டு போயிட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும், அவ்வளோதான். மாங்காய் குழஞ்சிச்சுன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். இன்னும் லைட்டாக வேகணும். ரொம்ப வேக விட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும். நீங்கள் இப்படி கொஞ்சம் வேக வச்சுட்டு பாதி இதில் நிப்பாட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சூட்டிலே பாதி வெந்து போயிடும். இப்போ வந்து நம்ம ஒன்று எடுத்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஒரே ஒரு பீஸ் எடுத்து தட்டில் போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
இன்னும் லைட்டாக வேகணும். ஏன்னா சின்ன சின்ன மாங்கான்றனால நறுக்கு நறுக்குன்னு இருக்கு. இது லைட்டாக வெந்துச்சுன்னா சாப்பிடும்போது சத சதன்னு இருக்கும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ணணும், இந்த அரைச்சி வச்ச பொடியை போட்டுறணும். மொத்தத்தையும் போட்டுருங்க. ஏன்னா அரை அரை ஸ்பூன் தான். கடுகும் காரம் தான், உங்களுக்கு தெரியும், கடுகு காரமாக தான் இருக்கும். அதையும் சேர்த்து போட்டு பரட்டும் போது இந்த ஊறுகாவோட சுவை வேற லெவலில் இருக்கும். பாருங்க, நாவில் எச்சி ஊறுகிறது அந்த மாதிரி இருக்கு. இது வந்து என்னன்னா நம்ம வந்து பவுட்ரு வறுத்துட்டு பவுட்ரு பண்ணியிருக்கோம். அதனால கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்கும். ஊறுகாய் ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வெளியிலவே இப்படியே வச்சா நல்லா தான் இருக்கும். ஒரு 3 நாளைக்கு நல்லாயிருக்கும். இதை அப்படியே பாட்டிலில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு அப்பப்போ சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக 10 நாளைக்கு நல்லாயிருக்கும். 1 கிலோ செஞ்சால் நமக்கு நம்ம வீட்டுக்கெலாம் ஒரு வாரம் கூட வராது. என்ன எங்கள் சங்கீதா இதை ஊறுகாய் மாதிரி சாப்பிடாது, பொரியல் மாதிரி வச்சு சாப்பிடும். சங்கீதாவுக்கு ரொம்ப பிடிக்கும், கதிருக்கும் பிடிக்கும். வெந்துருச்சு. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அது ஃபஸ்ட்டு செஞ்சது கலர் பாருங்கள், இது இப்போ போட்டது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா தலை தலைன்னு இருக்கு பாருங்க. எண்ணெய், மிளகாத்தூள் கலரு எல்லாம். மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் டெய்லி கஞ்சி குடிக்க போகிறோம். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாவ், அப்படி இருக்கு. இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு வைங்க, சூப்பராக இருக்கும். சாப்பிடாத பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடும், வெறும் வாயிலே அள்ளி அள்ளி திம்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.